இந்த வீடியோ கல்யாணத்தன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ தான். ஸோ நானும் ஹஸ்பண்ட் எல்லாருமே கிளம்பி வந்து என்னோடய கட் அவுட்டை தான் பார்த்தோம். ஸோ நாங்கள் வந்து 2 கட் அவுட் அடித்தோம். இது வந்து நைட்டே வந்து கட் அவுட் வந்து அடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ நைட்டு நான் வந்து தூங்குனதுனால பார்க்கல. ஸோ காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா முருகன் ஃபோட்டோனா இருந்துச்சு. காலையில் கிளம்பி வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலில் தான் மேரேஜ். ஸோ இந்த கோயில் வந்து மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல முருகன் கோயில் தான். அங்கே வந்தோடனே வந்து ஃபஸ்ட்டு போய் முருகனை போய் நான் வந்து சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வந்து அண்ணியும் அண்ணனும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து மாலைனா போட்டு விட்டு ஃபைனலி வந்து கொழுந்தனாரோட மேரேஜ் வந்து முடிஞ்சிருச்சு. இவங்களோட லவ் வந்து 10 இயர்ஸாக வந்து இவங்க லவ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து குட்டி தம்பியோட கொஞ்சம் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு வந்தோடனே வெடி தான், அந்த பேப்பர் வெடி தான். அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க கூடயும் கொஞ்சம் வந்து ஃபோட்டோனா எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து அம்மா கூட தான் வந்து சாப்பிட்டேன். ஸோ வந்து எங்கள் ஊர் பொறுத்த வரைக்கும் இந்த கப்பு கறி தான், அதை தான் வந்து சாப்பிட்டேன். செம்ம சூப்பராக இருந்தது. எங்களோட மேரேஜுக்குமே ரிட்டன் கிஃப்ட்டு வந்து செடி தான் கொடுத்தோம். அதே மாதிரி கொழுந்தனாரோட மேரேஜுக்குமே செடி தான் கொடுத்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.